சந்தியா ஜானகி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்கும்போதும் பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மணி வந்து இருக்கிற கவரிங் நகையை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி மகாலிங்கத்தை கண்ணா அப்படின்னான்னு கேள்வி கேட்குற மாதிரி சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மணி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும். நானும் உங்கள் கூட வரேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே சும்மானு இருக்க மாட்டீங்க, தொண தொணன்னு பேசிகிட்டு இருப்பீங்க. நான் வரதே உங்களுக்கான பாதுகாப்புக்காக தான். நீங்கள் கழுத்தில் காதில் சேர்த்து ஒரு முப்பது பவுன் கிட்ட நகை வந்து போட்டிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு பாதுகாப்பாக பந்தாவாக ஷோ காட்ட வேணாமா? காரில் வந்து இறங்க வேணாமா? இப்படி வெயிலில் வந்து நடந்தால் போவீங்க. ஆட்டோவில் போனாலும் பரவாயில்ல, நடந்து போகிறேன்னு சொல்கிறியே பத்மா. என்னோட பத்மா நடந்து போனால் என் மனசுக்கு தானே வலிக்குங்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சரி நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தாங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லிட்டு அண்ணனும் வரட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவராமனோட மனைவி. சரி நீங்கள் வாங்க, பிரச்சனை இல்லை, வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அங்கே பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிங்க நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் கேட்பேன்னு சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா வீடெல்லாம் சுத்தமாக இருக்குன்னு பார்த்தா கண்ட பாட்டிலும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. வீடு ஃபுல்லாக முக்கால்வாசி இடத்துல பாட்டில் தான் வச்சுருக்காங்க போல இருக்குது. இதெல்லாம் சுத்தம் பண்ண மாட்டிங்களா? வந்தவங்க இதை பார்த்தாங்கன்னா கல்யாணம் வந்து நின்று போயிடும். பரவாயில்லையா, இந்த கல்யாணத்தை வச்சு நம்ம எத்தனை கூட்டல் கழித்தல்லாம் போட்டிருக்கோம், புரியுதாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே புரியுதுமா, சரிம்மா அப்பா தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், பேசிக்கிட்டே இருந்தால் எப்படிம்மா, எடுத்து வைங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, எடுத்து வச்ச மாதிரி தெரில. இப்போ எடுத்து வைக்க போகிறீங்களா இல்லையான்னு சொன்னோன்னே ஒன்றை வந்து டஸ்ட்பினில் எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டஸ்ட்பின்லேருந்து ஒன்று எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒளிச்சு வைக்கிறாங்க. அச்சோ இப்படியே வந்து ஒளிச்சு வச்சா சாரு வந்து என்னை சட்டையை பிடிச்சி வெளில துரத்தி விட்டுருவா, என்ன பண்ணலாம்? நார்மலாக ஒரு தண்ணி இருக்குது, அதோட இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க, யாருக்கும் எந்த சந்தேகமும் வராதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கேஷுவலாக வெளில வராங்க. ஏங்க எதுவும் எக்ஸ்ட்ராலாம் வீட்டில் இல்லைல்ல, சம்பந்தி மாட்டுக்கு வீட்டை வந்து சுற்றி பார்க்கணும்னு சொல்லி உங்கள் வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிட போகுது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னொன்னே குப்பைத்தொட்டியில் போட சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கத்தோட மனைவி. அவங்க வீட்டு வேலைக்கார அம்மா வந்து குப்பைத்தொட்டியில் போடுற மாதிரி காட்டுறாங்க. அப்பா வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல. கார் வந்து ஒன்று வந்து இறங்கி நிற்கிறாங்க. பார்த்தா மகாலிங்கம் ஏகப்பட்ட கடன்லாம் வாங்கியிருப்பாங்க போல இருக்கு. அவங்க வந்து கேட்குறாங்க, என்னையா இந்த வீடு தோட்டம் இதெல்லாம் என்னோடய காசில் தான் சுற்றிக்கிட்டு இருக்க, நீ சொகுசாக வந்து இருக்கிறதுக்கு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியும் தெரியல, இனியா நினச்சிக்கிட்டு இருக்க, பணமும் தரமாட்டேங்கிற வட்டி பணமும் தரமாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அவங்க கடுப்பாய் கேட்குறாங்க. ஐயா தயவு செஞ்சு எங்கன்னா கொஞ்சம் அவகாசம் தாங்க, கல்யாணம் பண்ணோன்னே உங்களுக்கு காசு வந்து கொடுத்துட்றேன். சரி நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரனாக இருந்தால் கூட கல்யாணத்தில் பொண்ணுக்கு ஏதாவது சீதனம் எதுவும் கொடுத்தாங்கன்னா அதை விற்று கடன் அடைப்ப, அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஆனால் நீ பொண்ணு கல்யாணத்தை வந்து பண்ணணுங்கிற அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கல்யாணத்துக்கே ஏகப்பட்ட செலவு தானே பண்ணணும். ஏன் சம்மந்தி பெரிய ஆள் ரகுராம் தெரியுமா? ஆமாம் ரகுராம் இருக்கார், அவருக்கு என்ன, அவரோட வீட்டில் தான் என் பொண்ணை கொடுக்குறேன். என் பொண்ணு சின்னதாக கண்ணை கசக்கி நின்னா அவர் ஏகப்பட்ட காசுலாம் கொடுத்து என் கடனெல்லாம் ஒரே செக்கில் வந்து அடைச்சிட மாட்டாரா? சரி நம்புகிறேன், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு எதுவுமே கிடையாது பார்த்துக்க, டைமு அவகாசம்னு கேட்டேன் அப்புறம் அவ்வளோதான். கல்யாணத்தை எப்படி பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதை இன்னொருத்தன்ட்ட கடன் வாங்குவேன், எல்லாத்தையும் நம்ம ரகுராம் தான் அடைக்க போகிறாரு, அப்போனா இதுவே தான் வேலை பொழப்பா வச்சிருக்கியா, சரி சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. நல்ல வேலைமா அவங்க போயிட்டாங்க. அப்பா என்னப்பா பண்ணுறது, நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க, இதுவே வந்து அந்த வீட்டிலேருந்து வேறு யாரும் வந்திருந்தா என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. விடுமா பார்த்துக்கலாம், இந்த அப்பாவோட கடன்லாம் நீ பார்த்து பண்ணல அப்படின்னு சொல்லி சாருமதி கிட்ட கேட்குறப்ப, கல்யாணம் ஆகட்டும்ப்பா, சட்டு சட்டுன்னு அந்த வீட்டிலேருந்து எவ்வளோ எடுக்க முடியுமோ அத்தனை கோடி ரூபா எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் கொடுத்துட மாட்டேனா, அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக கடன்லாம் அடைச்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி தான் மகாலிங்கத்தை ஆறுதல் படுத்திகிட்டு இருக்காங்க. சாருமதி வந்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லும்போது ஜீப் வந்து இறங்குது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மணி, பத்மா, பார்வதி மூணு பேரும் தான் வந்து இறங்குறாங்க. ஆமாம் அவங்க வீட்டிலேருந்து யார் வரப்போகிறா, அதெல்லாம் வரமாட்டாங்க, இது வேறு ஏதாவது கடங்காரனாக இருக்குங்கிற மாதிரி தான் மகாலிங்கத்தோட மனைவி வந்து பேசும்போது, ஆமாம் இது அவங்க வீட்டோட ஜீப்பு தாம்மா, அத்தா மாமா அப்புறம் சித்தி எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வாசனை வந்து கிராண்டாக வந்து welcome பண்ணுறாங்க. ரகுராம்லாம் வரலையா, எல்லோரும் வருவாங்கன்னு தானே எதிர்பார்த்தோம். வருவாங்க வருவாங்க, ஆனால் போதிய அளவில் நேரம் வந்து இல்லை, கல்யாணத்துக்கு வேறு இங்கேயும் அங்கேயும் ஓட வேண்டியதாக இருக்கா, அதனால தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம்னு சொன்னேன். வந்தவங்களை வீட்டு வாசல்லையே வாப்பா நிற்க வச்சு பேசுவேன், வாப்பா உள்ளே போகலான்னு சொன்னேன். அப்படியே உள்ளே வந்து welcome பண்ணுறாங்க. பொண்ணுக்கு ஏகப்பட்ட சீரெலாம் வந்து எடுத்திருக்கோம். காஞ்சிபுரத்தில் அஞ்சு ஆறு லட்சம் ரூபாய்க்கு பட்டுப்புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் லோக்கலில் தான் எடுத்திருக்காங்க, இருந்தாலும் காஞ்சிபுரத்தில் எடுத்திருக்கோங்கிற மாதிரி சும்மா பில்டப் வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பரவாயில்லையே, இவங்க சொல்கிறத பார்த்தா ஒரு புடவை ஒன்று ஐம்பதாயிரம் வச்சா கூட பத்து புடவை எடுத்திருக்காங்க, சொன்ன ரேட்டுக்கு தான் எடுத்திருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம மணி வந்து தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் எல்லா புடவையும் வந்து கிராண்டியராக தான் இருந்துச்சு. அப்போன்னு பார்த்து இதெல்லாம் உனக்கு வச்சு பார்க்கணும் சாருன்னு சொல்லி சென்டரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் நடுவில் வந்து உட்காந்தோன்னே அப்படியே ஒவ்வொரு புடவையாக வச்சு பார்க்குறாங்க. எல்லாம் வந்து சூப்பராக இருக்குன்னு அவங்களே வந்து பாராட்டிக்கிட்டு இருக்கிறப்ப கவரிங் நகையை வந்து செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து செஞ்சு கொண்டு வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவன் வேறு கவரிங்னு சொல்லிட்டாருன்னா சம்மந்தி வேறு இங்கே இருக்காங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது நகையெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து காட்டுங்கன்னொன்னே புடவையெல்லாம் நவுத்தி வச்சுட்டு அவர் இருக்கிற எல்லா நகையும் வந்து காட்டுறாங்க. நகையெல்லாம் பார்த்தா பளபளப்பாக இருக்குது. இதை பார்த்தோன்னா சந்தேகம் வந்துடுது நம்ம மணிக்கு. கவரிங் தானடா என்றைக்குமே பளபளப்பாக இருக்கும், தங்கம் வந்து அப்படியெல்லாம் இருக்காது, தங்கத்தை தொட்டு பார்த்தாலும் வெயிட்டாக இருக்கும், இது என்னடா பவுலாக இருக்குது அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து சந்தேகம் வந்து வருது. மணி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க இது எல்லாம் கவரிங்னு. ஒரு பக்கம் சார் நீங்கள் சொன்ன மாதிரி கவரிங்லாம் செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லும்போதே அதான் காதுக்கு ஜிமிக்கி இதெல்லாம் அப்புறமேட்டு வருதுலா, சரி சரி இதையெல்லாம் எவ்வளோப்பா, நூறு பவுன் தானே, அண்ணாச்சிக்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இவர் கவரிங் தானே செய்ய சொன்னார், இதே நான் நூறு பவுன் இரநூறு பவுனுங்கிற மாதிரி அளந்து விட்டுட்டு இருக்காப்புல அப்படின்னு அந்த பையன் நினச்சிட்டு அப்படியே நீ போப்பா நான் தான் வரேன்னு சொன்னல அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்பாடா ஓகே சம்மதி கொடுங்க, நீங்கள் மட்டும் நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு நம்ம மணி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஐயையோ பார்த்தாருன்னா கண்டுபிடிச்சிட்டு போகிறாங்க. பத்மாவும் பார்வதியும் ஈஸியாக வந்து ஏமாற்றிடலாம். அவங்க ரெண்டு மூணு நகையை பார்க்குறாங்க. அவங்களுக்கும் பெருசாக வந்து எதுவும் தோணவே இல்லை அந்த இடத்துல. ஆனால் கரெக்டாக மணி வந்து நெத்தியடியாக அடிச்சிட்டாங்க. என்ன சம்மந்தி நகையெல்லாம் வெயிட்டே இல்லை, வெயிட்டை வந்து செக் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லும்போது, இந்த காலத்தில் எல்லோரும் லைட் வெயிட்டு தானே விரும்புகிறாங்க, அதனால தான் என் பொண்ணுக்கு நகை போட்டால் கூட வெயிட்டாக இருக்கக்கூடாதுன்னு தான் நான் லைட் வெயிட்டில் செஞ்சேங்கிற மாதிரி சொல்லி வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தங்கம் என்ன இவ்வளோ பளபளப்பாக இருக்கே, எப்போதும் கவரிங் தானே மின்னும் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல நம்ம மகாலிங்கத்துக்கு. என்னடா சம்மந்தி இப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சா நம்ம எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, இது நம்ம ஊர் தங்கம் இல்லை, இது வெளிநாட்டு தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எந்த ஊராக இருந்தால் என்னங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லைங்க, இது வந்து இருபத்தெட்டு முப்பத்தெட்டுன்னு என்னென்னமோ கதையெல்லாம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காரு நம்ம மகாலிங்கம். இதெல்லாம் அப்புறமேட்டு பாருங்கன்னு சொன்னோன்னே பத்மாவும் பார்வதி பார்த்துட்டு சும்மானு இருக்க மாட்டீங்களாங்கிற மாதிரி சத்தம் போட்டோன்னே மணி வந்து ஆஃப் ஆயிடுறாங்க. இல்லை சம்மந்தி எனக்கு இந்த நகையில மட்டும் சந்தேகம் வந்து தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப, ஒரு பவுன் ரெண்டு பவுன் நான் செயின் போட்டுட்டு வந்தாலே பயப்படுற மாதிரி இருக்குது, அவன் மட்டும் அசால்ட்டாக நூறு பவுன் கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கான், இதெல்லாம் சரியா அப்படின்னு மணி வந்து கேட்டோன்னா மகாலிங்கம் வந்து திருப்பியும் சொல்லி சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நீங்கள் வேறு ரெகுராமோட சம்மந்தியாக போகிறேன் அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயமா, பரவாயில்லைங்க பார்த்துக்கலாம், அப்படியே ஏதாவது பிரச்சனைனா ரகுராம் பார்த்துக்க மாட்டாரா என்ன, அவர் மேலே வந்து இருக்கிற மரியாதையினால இந்த ஊரில் ஒரு திருட்டு பையன் கூட கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம். அப்பன்னு பார்த்து அவர் வரலையா அப்படின்னு சொல்லும்போது, யார் அந்த அவர், இங்கே யாரை சொல்கிறீங்க, ரகுராமியா சிவராமியா? இவரோட அவர் கேட்குறாரு. ஓ சீனவையா, நடக்காத கல்யாணத்துக்கு எப்படி தான் வருவான் அப்படின்னு சொல்லும்போது, சாரு நீயே ஃபோன் அடித்து கூப்பிடுமான்னு பத்மாவுக்கு சொன்னதுனால அப்படியே சாரு வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. தனம் தான் வீட்டில் வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்லி மாயாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாயாவும் சீனும் தான் வந்து பைக்கில் ஒத்துமையாக போகிறாங்க போல இருக்குது. மாயாவுக்கு வந்து தகவல் சொன்னோன்னே, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன், நீ மட்டும் பைக்கில் வந்து உன் அத்தை மாமா வந்து கூப்பிட்டாங்க. ஏன் அத்தை மாமாவா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, சாருமதியோட அம்மா அப்பா அப்படி தெளிவாக சொல்ல வேண்டியதானே, புதுசாக இருக்கிற உறவெல்லாம் ஞாபகம் இருக்காது, நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போகணும், நீ போகலன்னு வச்சுக்கிங்க மணி மாமாக்கும் பத்மாக்கும் கௌரவ குறைச்சலாக இருக்காதா, அவங்க அங்கே இருக்காங்க, நீ வரலன்னு என்ன அர்த்தம், இங்கே பஸ்ஸு கூட கிடையாது, நீ மட்டும் இங்கேருந்து இறங்கி போகணுன்னா என்ன, ஒன்று நான் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நான் போகணும் அப்படின்னா டைம் ஆகிடுச்சிக்கணும், அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் பைக்கில் வந்து ஜோடியாக போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ மட்டும் தனியாக போ, இல்லாட்டி அவங்க என்ன நினப்பாங்க, அவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன, நீ வந்தால் மட்டும்தான் நான் போவேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னேன். சாருவும் சீனுவும் மாதம் அவங்க வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. அப்படியே அதிர்ச்சியாக.